வீட்டுல சமைச்சு தின்னு எவ்வளவு நாள் ஆச்சு. இனி மீன் கிடைக்குது, மீனை வாங்கி நல்ல மீன் கறி வச்சு திங்கணும். ஆ,
என்னத்த வாங்குதுன்னே தெரியல.
ஏ விண்மீனு,
எப்பா
என்ன மக்களே கையில ஒன்றும் ஃப்ரூட்ஸ் ஒன்றும் இருந்த மாதிரி இல்ல, ஒன்றும் வாங்காமல நிக்கா?
எப்பா என்ன வாங்கன்னே தெரியலப்பா.
மருமகனுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ எல்லாம் வாங்கிக்க. ஒண்ணும் இல்லைங்க, ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் கிடையாது, பண்டம் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் பிடிக்குமோ எல்லாம் வாங்கிக்க.
நீங்க ரொம்ப நல்லப்பாப்பா.
இந்த ஆப்பிள் கொஞ்சம் அழகா இருக்குல்ல?
ஆமாப்பா, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
இதுலயே ஒரு ரெண்டு கிலோ எடுத்துட்டா?
எப்ப அங்க யாருப்பா இருக்கா ரெண்டு கிலோ சாப்பிடறதுக்கு? கொஞ்சம் போதும்ப்பா.
சரி மக்களே, அப்ப ஒரு கிலோ எடுப்போனா? சீக்கிரம் எடு, சீக்கிரம் அந்த பையனை போய் பார்த்துட்டு வீட்டுக்கு போயிருவோம்.
என்ன இளவ அரிசி எவ்வளவு நேரமா ஆகுது, யாரையே மாட்டேங்குது.
உங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்தை எதுக்கு உங்க வீட்டுக்கார பண்ணிக்கணும்னு நினைக்காவ? அவனுக்கு மிந்தி இருந்தே அப்படிதான், எனக்கு பிடிச்சது எதுவுமே பண்ணிடக்கூடாது. இப்ப வெத்தலை விட்டு தான் வந்திருக்காவன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? அந்த கம்பு நட்டியை தான் பார்க்க பிளான் போட்டான் முதல்ல. அவன் கெடுக்கிறதுக்கு நான் இன்னும் இல்லாம பிளான் போட்ட பிறகு மாஞ்ச சட்டை அந்த ஓடுகளை கூட்டிட்டு போயிட்டான் அவனை பார்க்க. இல்ல காலையில தான் அவனை அரிசி கடையில பார்த்தேன், அதான் கேட்டேன். அரிசி கடையில பாத்தீங்களா? ஆமா, அரிசி கடுகு உளுந்துன்னு என்னெல்லாமோ வாங்கிட்டு நின்னான். அரிசி கடுகு உளுந்தெல்லாம் வாங்கிட்டு நின்னானா? ஆமா. அவனுக்கு கோமாவா கேமாவா பிடிச்சிருக்குனாவ? யாரு சொன்னது அவனுக்கு கேமா கோமா எல்லாம் பிடிச்சிருக்குன்னு? அந்த நெட்டை சொக்கி உண்டுல, அந்த நெட்டை சொக்கி தான் சொன்னான். அவனும் நல்லா படுத்து கிடந்து நடிச்சானே. கடவுளே, அந்த நெட்டை குரங்கு சொல்லுவன்லாம் நீங்க நம்புறிய பாருங்க. அவளே ஒரு ஃப்ராடு, பொய்க்கு பிறந்தவா. அப்போ அவன் ஒழுங்கா தான் இருக்கணும். ஒழுங்கா தான் இருக்கான். என்னை பார்த்து சிம்ரன் சிம்ரன்னு ஆடிக்கிட்டே போனான். என்னை பார்த்து கூட தமிழ்நான்னு சொன்னானே. அதெல்லாம் சும்மா நடிப்பு, உங்களை ஐசைக்கு சொல்லியிருப்பானா இருக்கும். அப்ப எல்லாம் ஆக்டிங்கா? வாங்க வீட்டுக்கு பின்னாடி ஓடி போவோம், என்ன செஞ்சுட்டு இருக்கான்னு பாப்போம். மஞ்சள் பச்சையும் போனோடனே கூட வந்து நடிச்சிட்டு இருப்பான் அவன். வீர நடங்க,
கல்யாணத்துக்கு அப்புறம் நான் தான் என் மீனுக்கு சாறு வாங்கி கொடுப்பேன்.
மெதுவா மெதுவா வாங்க. கோமா சோறு பொங்குது, கோமா சோறு பொங்கிட்டு இருக்கு. இல்ல கோமா எல்லாத்தையும் மறந்துருந்தா எப்படி சோறு பொங்குவான் யோசிச்சு பாருங்க. சோறெல்லாம் பொங்கிட்டு இருக்கான் பாருங்க, எடுத்து கறி வைப்பான். பாத்தியா எல்லாரும் எப்படி பிளான் போட்டு ஏமாத்திருக்கான் பாத்தியா? இவன் சொல்லதெல்லாம் போய் நீங்க நம்பிருக்கே பாருங்க. அதுவும் இந்த சின்ன பொண்ணு சொல்லதெல்லாம். மோகினி பிசாசு மாதிரி எப்படி சோறு பொங்கிட்டு இருக்கான் பாருங்க.
ஞாயிறு மதியம் சமையல் எனது, விரும்பி நீ சமைத்திடுவாய்.
மஞ்சட்டை மாக்கானோ அந்த ஓடுகாலி இங்கதான் வந்தவன், ஆனா காணல. வெளியே வண்டி இல்லல்ல, வர வழியில இருந்தாலும் எங்க ஒளிஞ்சு போனாலும் தெரியலையே. இவனை என்ன பண்ணலாம்?
மீன் வாங்க போமே. ஐயோ.
என்னல கோமா கீமஞ்சலி அடுப்புல இருந்து கிண்டிட்டு இருக்க? தள்ளுங்க. என்னல கம்பு நாட்டி, உனக்கு பணக்கார வீட்டு பொண்ணு கேக்கும். மூஞ்ச பாரு எப்படி முழிக்காம இருக்க. நம்ம வரும்போது ஞாயிறு மதியம் பாட்டெல்லாம் ஓடுவு. அந்த ஓடுகளி கழுத பொங்கி இவன் திம்பானா ஞாயிறு மதியம். உனக்கு எதுக்குல இந்த நடிப்பு? லே பைத்தியம் போல நடிச்சிருக்கா
உன்னை யார் இங்க வர சொன்னது சிம்ரன்?
பாத்தீங்களா? இவன் பைத்தியம். இவன் பைத்தியம் இல்ல, நான் தான் பைத்தியம்.
அத்தை, நீங்க எப்படியாவது ஒத்துக்கிடணும்னு தான் அத்தை நினைச்சேன்.
நடிச்சானாமம்ல. இப்ப நடில பாப்போம். இப்ப நடி நடில கம்பு நாட்டியே. இவனை நான் சும்மா விட மாட்டேன், இவனை நான் சும்மா விட மாட்டேன்.
அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, கோவப்படாதுங்க.
இல்ல எனக்கு எதனால மன்னிச்சிருவேன். என்ன தமன்னான்னு சொல்லி ஆசை கட்டினால அதை மட்டும் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்கம்மா. நீங்க உண்மையாவே தமன்னா மாதிரி தான் இருக்கிறீங்க அத்தை. சிரிச்சிட்டியே.
நடிக்கான். என்ன பார்த்தா சிம்ரன் போலயா இருக்கு. என்னையவே சிம்ரன் தான் கூப்பிடான். கம்பு நாட்டி. இவனை என்ன பண்ணலாம் ஃப்ரெண்ட் சொல்லுங்க ஃப்ரெண்ட். இவனெல்லாம் ஒண்ணும் இல்லாதவனோ பாத்தீங்களா? அதனால மெதுவா பணக்கார பிள்ளைகளா பார்த்து வளைச்சு போடுறதுக்காண்டி இந்த மாதிரி பிளான் எல்லாம் கட்டுவானுவேன். விடாதுங்க. உங்க பிள்ளைய நீங்க பார்த்துக்கூடிய அமெரிக்கா மாப்பிள்ளைக்கே கல்யாணம் பண்ணுவீங்க.
ஏ சிம்ரன்
என்ன சிம்ரன் கம்பரன் பண்ணுங்க.
அத்தை, நீங்க விண்மீனை கல்யாணம் பண்ணி வைங்க அத்தை. நான் எப்படி மாறேன்னு மட்டும் பாருங்க.
நீ மாறவும் வேண்டாம் ஊறவும் வேண்டாம். மோமேல எனக்கு என்ன கோலவெறி கூடிட்ட. தமன்னா சொல்லி ஏமாத்த தமன்னான்னு ஃப்ரெண்ட் வந்துட்டான். மோனம் கிட்டவே வந்துட்டான். வண்டி சத்தங்க குல்லா அந்த மாக்கான அந்த ஓடுகளையே போறவ இதாவது சொன்னான்னு வச்சுக்கோ உன்னை கொண்டு பாத்துக்கா. வாங்க நம்ம ஒழிச்சுக்கிடுவோம்.
ஐயோ என்ன பண்ண?
மருமகனை அனுப்பிட்டு வந்திருக்கிறிய. மருமகனே வாங்க.
வெத்தல அப்ப வேலைக்கு தான் ஒரு ஆள் வச்சிருக்கல, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க? ஏய் அப்பா என்ன பதட்ட பதறியா?
Sorry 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 sorry
சோறு தான் மருமகனே, சோறு கிடைக்கும். நான் வேலைக்கால வச்சிருக்கேன்ல, ஐயப்பா வந்துருவாவ, அவைய வந்து உங்களுக்கு எல்லாம் செஞ்சு தருவாவ. நீங்க வாங்க, கட்டில வந்து படுங்க.
ஃப்ரெண்ட் இவன் நடிக்கான் ஃப்ரெண்ட்.
பாவம் பத்தியா
ஆமாப்பா இருக்கத பாருங்கப்பா, அவிய நல்லா வத்தி போயிட்டாவாப்பா.
ஒன்னும் சா
ஏமாத்திட்டு ஓடணுமே அதுக்குள்ள வந்து நிக்காள் என்னன்னு யோசிக்க மஞ்ச சட்டை.
வருவான்னு தெரியும், ஆனா இவ்வளவு சீக்கிரம்.
வருவேன் மொங்கொத்த நினைச்சா எதுவும் முடியும். என்ன ஓடுகளி கையில நிறைய பார்சல் இருந்திருக்கா? இதுதான் சர்டிபிகேட் வாங்கக்கூடிய லட்சணமா ஓடுகளி? அம்மா
எடி பாவம், இப்படி மருமகன் கோமால இல்லாட்டி இருக்காவ, அதான் ஒரு எட்டு வந்து பாத்துடலான்னு வந்தோம்.
யாரு இந்த கம்பு நாட்டி கோமா? அதை நீ என்ன நம்பிட்டு தான் இருக்கியா?
ஆமா
ஏ பைத்தியக்காரா பைத்தியக்காரா, இவன் கோமா இல்ல நல்லா நடிக்கான்.
என்னன்னு சொல்ல, இதுல யாராவது நடிப்பா விளையாட்டு
ஏ கம்பு நாட்டி ஒத்துக்க, நான் வரும்போது நீ ஞாயிறு மதியன் பாட்டு பண்ணாலோ அதை ஒத்துக்க. அவிலே சும்மா ஏன் பாட்டெல்லாம் பிடிக்கும் அதனால பாடிருப்பாவ. பாட்டு பிடிக்குமாம அதனால இதெல்லாம் பாடுனாவளும்.
முண்டக நீ நாங்க இவரை வந்து பார்க்காம என்ன, நீ தான் அடிக்கடி வந்து பார்த்துட்டு போறா. உனக்கு தான் மருமகன் மேல பாசம் உங்களுக்கு.
லே மஞ்சட்டா மாக்கா இவன் நடிக்கான்.
இப்படி வாய முடியும், சும்மா இரு.
நீ நான் சொன்ன நம்ப மாட்டான்னு தெரியும், என் ஃப்ரெண்டு சொன்ன நம்புவியா?
யாரு முட்டைக்கு ஃப்ரெண்டு?
என்ன இவன் நல்லா நடிச்சிட்டு இருக்கானே. காலையிலேயே கடையில போய் அரிசி பருப்பு சாமானம்லாம் வாங்கினான். அப்பவே நான் பார்த்தேன். சர்டிபிகேட் வாங்க போறேன்னு சொன்னான். நீ எல்லாம் சட்டிகளை தான் தாய்க்கு ஓடுகளி. ஏமா அப்ப பாத்திரங்களோட மிஷின் எல்லாம் வாங்கி வச்சிருக்காமா டிஷ் வாஷர். ஓஹோ ஓடுகளிக்கு பாத்திரங்களோட மிஷின் ஆமல. வீட்டுல நான் மிஷினு, இங்க உனக்கு மிஷினு. இவனை நம்பாதுங்க, இவன் சரியான ஃப்ராடு பயலாகும், உங்களால ஏமாத்தான். சொன்னா நம்புங்க.
என்னால நம்ப முடியல.
உன்னால நம்ப முடியாது, ஏன்னா நீ ஒரு கூமுட்டை. இப்படி கூமுட்டைக்கு வரத பச்சை கூமுட்டை போட்டி. அவன்கிட்ட போய் கேளுட்டி, அவன்கிட்ட போய் கேளுட்டி, நீ கோமாவா இல்லையான்னு அவன்கிட்ட போய் கேளு. அவனுக்கு கோமா பிடிச்சிருக்குமா? அவனுக்கு கோமாவை பிடிச்சிருக்கோம் கேமாவை பிடிச்சிருக்கோம், எனக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாது. அவன் நடிக்கான், அதை ஒத்துக்க சொல்லு. வெத்தல நீங்க என்கிட்ட எப்பவுமே போய் சொல்ல மாட்டீங்க. என்ன ஏமாத்துறீங்களா? நீங்க நடிக்கவா செய்றீங்க? ஏமாத்துறீங்களா? என்ன நடிக்கவா செய்றீங்க?
ஏன் முண்டக நீ கோரஸ் பண்ணாம இரு, அதான் கேட்கல.
sorry விண்மீனு.
பாத்தியா அங்க வாரம் இந்த வீட்டுக்கு மோகினி பிசாசு மாதிரி அடுப்புல இருந்து சோறு பொங்கிட்டு இருக்கான் வெள்ளையாட்டு இருந்து. ஏன் நடிச்சீங்க வெத்தல?
எனக்கு வேற வழி தெரியல. ஸ்லிம் பியூட்டி தான் ஐடியா தந்து.
ஆ எனக்கு தெரியும், இந்த உதவாத ஐடியால அந்த உதவாக்கறதான் சொல்லி தரான். இன்னும் நின்னுட்டு அங்க நிக்கா, இங்க வந்து நின்னுட்டி, பின்னாடி நின்னுட்டி.
நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கல.
விண்மீன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு தெரிஞ்சுக்க வைக்கிறதுக்காண்டி இப்படி பண்ணேன்.
என் பிள்ளை வீட்டுல உங்களையே நினைச்சு ஃபுல்லா அழுதுட்டு கிடக்கு. என்னமா பாசத்தை தெரிய வைக்கணும்?
உனக்கு தேவையா? இனியாவது அந்த அமெரிக்கா மாப்பிள்ளையை நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அவளுக்கு. அதுக்கு நீ சந்தோஷமா நில்லு, சரியா?
இடி முண்டகண்ணி சும்மா இருட்டி. எப்ப பார்த்தாலும் அமெரிக்கா மாப்பிள்ளை அமெரிக்கா மாப்பிள்ளை. அவனுக்கு லட்சணம் என்னவோ யாருக்கு தெரியும்?
நீ திருந்த மாட்டா வடையலி, நீ வாரியா இல்ல இங்க இருந்து சட்டி குட்டி கிளம்புறியா? அவன் தெருவோடி போறவன் தெருவோடி போட்டே நீ வாட்டி. ஃப்ரெண்ட் நான் போயிட்டு வரேன் ஃப்ரெண்ட், அப்புறம் மீட் பண்ணலாம். வாட்டி ஆப்பிள் கீப்பிள் ஒண்ணு உள்ளது.
இடி அதுங்க வச்சுட்டு போ.
ஏன் பணம் மஞ்சட்டா அவங்க பேர் தெரிஞ்சுட்டு என்ன செய்ய போறா?
உங்க பேர் என்னது?
வாங்க
போட்டி. ஏதாவது கள்ளத்தனம் பண்ணா இப்படி இந்த முண்டகண்ணிட்ட மாட்ட மாதிரியா பண்ணுவீங்க மருமோனே?
சாரி மாமா.
சரி, ஆயிரம் போய் சொல்லி நானும் ஒரு கல்யாணம் பண்ணலாம் பாவ. இது ஒரு போய் தானே சொல்லியிருக்கியா? ஒண்ணு இல்ல இல்ல நல்லபடியா நடக்கணும். இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ள கல்யாணத்தை எப்படியாவது நான் முடிப்பேன்.
இருவ கவுன்சிலர் குழுல இருந்து நீ ரூபா கேட்டு வருவான்னு வாட்டி உன்ட்ட ரூபா இருக்காட்டி? என்கிட்ட யாது, நானே போன வாரம் வைக்காம ஒளிச்சு கிடந்தேன். அந்த மொட்டை என்னனே சமாளிச்சிடலாம், விரட்டி விட்டுறலாம். அவன் போன வாரமே ஆரண்டு போய் சொல்லிட்டு போனா அடுத்த வாரத்துல இருந்து பக்கமே வர மாட்டேம்மா, நான் வேலையே விட்டுட்டு ஓடேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
நம்ம தேடி வந்த கோஷ்டி இதான் அடிக்கு. புடியில புடியில ஏக்கா
என்ன நீங்க கவுன்சிலர் குழுல ரூபா எடுத்திருந்தீங்களோ?
என்னக்கா இவனும் கேட்கானுவே? எடுக்கலன்னு சொல்லு.
எடுக்கல. நீ எடுத்திருக்கிறீங்களே, ரெண்டு பேருக்கு பேரா இருக்கு.
யாரு இருக்கா?
நாங்களே இப்ப இந்த ரூபா கலெக்ட் பண்ண வேண்டிய வேலையில சேர்ந்திருக்கோம் ரெண்டு பேரும்.
எக்க பாருங்கக்கா, நம்ம ஊர்ல பையனே போட்டானுவே. பாக்கிறதுக்கே தப்பல கணக்கா இருக்கானுவே. இவனோட வாட்ச் விடுறதுக்கு கஷ்டம். எப்படி பேசேன்
ஆண்டி பதினேழாயிரம் ரூபாய் நீங்க வைக்கணும் தாங்க.
வீட்டுல அரிசிக்கே வழி இல்லாம நான் ரோட்ல வந்து யார்ட்டையாவது அரிசி வாங்கலாம்னு நிக்கேன். இப்ப வந்து பதினேழாயிரம் ரூபாய் கேட்கானுவே.
நீங்க இப்படி எல்லாம் ரீசன் சொல்லாதுங்க. கண்டிப்பா நீங்க ரூபா தந்து தான் ஆகணும்.
ஐயோ ஒழுங்கா சாப்பிட்டே மூணு நாள் ஆச்சு. இவனு வேற பைசா பைசான்னு கேட்கானுவே. இவன் ப்ரெஷர் ஆகி விழுந்துருவேன் போல இருக்க. ஏக்கா எனக்கு ஒரு மாதிரி தலையெல்லாம் கறக்குக்கு.
நீங்களும் பத்தாயிரம் ரூபா வைக்க வேண்டியது இருக்கு.
இழுவ என்ன பிடிச்சிக்க இழுவ, ஒரு மாதிரி பராணம் கிளம்பு இழுவ. இழுவ கெட்டி பிடிச்சி நிப்போங்க, ஒரு மாதிரி எனக்கு தலை கறக்குக்கு.
என்னல இப்படி எல்லாம் நடக்குது?
தலை கறக்குங்காவ ஒரு மாதிரி பராணங்காவ பயமா இருக்குல்ல.
லே லே ரூபாயை பிரிக்காம போனா முட்டையை கொன்னுருவாம்ல. ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் இருந்தா தாங்க.
அம்மா அஞ்சு பைசா கூட இல்லைன்னு சொல்ல இவன் ஐயாயிரம் ரூபாய் கேட்கணும்மா.
பயமா இருக்குல்ல, கொலை கேஸ்ல ஜெயிலு போயிருவோம், மேல வாழ போயிருவோம்.
வாழ நாளைக்கு வந்து பிடிச்சு விடலாம்.
எக்க போயிட்டானுவன் எப்படி? எக்க முன்னாடி வரவன கூட சமாளிக்க கஷ்டம். இப்ப பாத்தீங்களா லைட்டா நடிப்பு போட்டவனே ஓடிட்டானுவன். என்கிட்ட பைசா வாங்கிடுவானுவே. எக்க வாங்கக்க, ஐஸ்கிரீம் கடைக்கு போய் ஐஸ்கிரீம் குடிப்போம். போவோம் போவோம்.
ஏங்க என்கிட்ட யாரும் பேசக்கூடாது. உங்ககிட்ட எல்லாம் பேச பிடிக்காம தானே இங்க வந்து நிக்கேன். எத்தனை நாள் தான் பேசாம இருப்பீங்க? மூணு நாள் ஆச்சு என்கிட்ட நீங்க பேசி. பேச முடியாது. நான் என்ன பண்ணிட்டு நீ இவ்வளவு கோவம்? நீ என்ன பண்ணல? எனக்கு பிடிக்காதவே எல்லாரும் உனக்கு பிடிக்குவேன். அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து பேச? உங்க நீங்க திரும்புங்க, என்ன பார்த்து பேசுங்க. உன்னை பார்க்க பிடிக்காம தான் திரும்பி நிக்கேன். இந்த டார்ச்சர் பண்ணாத வெளியே போ. நான் ஏன் வெளியே போகணும்? ஓ ஓஹோ, இது வந்து உங்க வீடுல? சரி சரி, நான் தான் வெளியே போகணும்ல.
என் மனசை கஷ்டப்படுத்தணும்னு தான் இப்படி பேசுறீங்களா? புறா கொஞ்சம் சும்மா இருப்புறா. உனக்கு தான் நான் முக்கியம் இல்லல, அப்புறம் எதுக்கு இங்க வந்து பேச? ஏ மைவா, ஏ மைவா, என்ன திரும்புங்க. திரும்பலாம் முடியாது. சிரிச்சுட்டு தானே நிக்கிறீங்க, எனக்கு தெரியும். யாரு சிரிச்சா? நான் ஒண்ணு சிரிக்கிறேன். எதுக்கு இப்படி நடிக்கீங்க? உனக்கு இப்ப என்ன வேணும்? நீங்க சாப்பிடணும். நான் சமைச்சு வச்சிருக்கேன், நீ வந்து சாப்பிடணும். சாப்பிடலாம் முடியாது, போ. நான் ஹோட்டல்ல சாப்பிடுவேன். அப்படியா? நான் பிரியாணி கிண்டி இருக்கேன், வேண்டாமா? ஒண்ணும் வேண்டாம். உன் பாட்டுக்கு போறேன். நீங்க தானே வேண்டாம் வேண்டாம்னு சொல்றீங்க, நானே திங்க. என்ன இப்படி பண்ண மாட்டாளா? இனி உங்களுக்கு பிடிக்காத வீர எனக்கு பிடிக்காது, சரியா? நான் யார்ட்டையுமே பேச மாட்டேன். Thank you செல்லக்குட்டி. சரி வாரீங்களா, சாப்பிடுவோமா? பிள்ளை எங்க? அவ தூங்குறா, பாட்டி பாத்துட்டு இருக்காங்க. சரி வா சாப்பிடுவோம். எனக்கு தெரியும் பிரியாணி மனத்தோட இந்த இடத்தோட நீங்க காலி பண்ணல. கல்லில. ஹாய் செல்லக்குட்டி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டி. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செல்லக்குட்டி, லவ் you.